ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கத்திரிக்காவையும் இந்த சன்னாங்குண்ணியும் வச்சு தாங்க சூப்பரான சைட் டிஷ் செய்ய போறோம். இந்த டிஷ் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். அதே சமயம் செய்யறது ரொம்ப ஈஸிங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த டிஷ் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சன்னாங்குண்ணியை தண்ணி ஊத்தி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காவையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டிஷ் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஃப்ரை பேன்ல நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆன உடனே ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் இந்த மாதிரி நீள நீளமா கட் பண்ணி வச்சிருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா கிரவுண்ட் கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் பாருங்க நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடயே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி நீள நீளமா கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். தக்காளியை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்குள்ள நம்ம ஒரு மிக்சி ஜார்ல ரெண்டு தேங்காய் துண்டுகளை அரைச்சி பேஸ்டா எடுத்துட்டு வந்துடலாம். நம்ம போட்ட தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடயே நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்க. இது எல்லாமே போட்டுக்கலாம். இது எல்லாமே போட்டு மசாலாவோட பச்சை ஸ்மெல் போற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. இப்போ இந்த டைம்ல நம்ம குட்டி குட்டியா கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காவை ஆட் பண்ணிப்போம். கத்திரிக்காவை போட்டு அந்த மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த கத்திரிக்காய் கூட நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்க சன்னா குண்ணியும் ஆட் பண்ணிப்போம். இந்த சன்னா குண்ணியும் அந்த கத்திரிக்காய் கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணியை போட்டு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துல நம்ம கத்திரிக்காய் சன்னா குனி வெந்துடும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மூடியை ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, நம்மளோட சன்னா குனி கத்திரிக்காய் கிரேவி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம லாஸ்டா கொஞ்சம் கொத்தமல்லி இலையை போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இந்த சன்னா குனி கத்திரிக்காய் கிரேவி எல்லா சாதத்துக்கூடயும் சூப்பரா இருக்குங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே பெஸ்ட் காம்பினேஷனா இருக்கும். நார்மலா நீங்க ஒயிட் ரைஸ்ல கூட பிசைஞ்சு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். நம்ம ஈஸியா கூட இதை செஞ்சிடலாம். நீங்களும் நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.